அண்மை செய்தி. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணியை வரவேற்பதற்காக திரண்ட ஆயிரக்கணக்கான ரசிகர்களில் 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி ரசிகர்களை வரவேற்பதற்காக பொதுமக்கள் ரசிகர்கள் திரண்டிருந்த நிலையில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது பெங்களூர் செய்தியாளர் வாசு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வாசு, தற்போது அந்த 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர், மேலும் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக தனலட்சுமி, ஆர்சிபியின் வெற்றியை தொடர்ந்து தற்போது சின்ன சுவாமி மைதானத்தில் ஊர்வலம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கர்நாடக அரசு வரவேற்பு நிகழ்ச்சியை ரத்து செய்து வீரர்கள் திறந்த வாகனத்தில் ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுவார்கள். இந்த நிகழ்ச்சியானது மைதானத்துக்குள்ளேயே நடக்கும் என்று கூறியிருந்தார். இது மட்டுமல்லாமல் இதில் காண வந்த ரசிகர்கள் ஆன்லைனில் பாஸ் வாங்க வேண்டுமா ஆஃப்லைனில் வாங்க வேண்டுமா தெரியாமல் திரண்டிய ரசிகர்கள் கிடைக்கின்ற கேட்டுகளில் சென்று, குறிப்பாக சொல்ல போனால் எங்கு இடைவெளி இருக்கிறதோ அங்கே சென்று அவர்கள் தொடர்ந்து அங்கங்கே சென்று வந்தனர். குறிப்பாக சின்னசுவாமி மைதானத்தில் 35,000 முதல் 40,000 பேர்கள் மட்டுமே அங்கு காண அனுமதிக்கப்படும். தற்போது கூட்ட எண்ணிக்கை அதிகமானதால் கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது வரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் குறிப்பாக ஒரு பெண்மணி, ஒரு இருவர் சிறுவர்கள் உட்பட 11 பேர் உயிரிழந்துள்ளனர். பெங்களூருவில் உள்ள சிவாஜி நகரில் உள்ள போரிங் மருத்துவமனையில் 19 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 3 பேர் கவலைக்கிடமாக உள்ளதால் பலியின் எண்ணிக்கை அதிகமாக கூடும் என்று கூறப்படுகிறது. தனலட்சுமி, இன்னும் சில பேர் ஐசியூ வார்டிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் தற்போது நிலவரப்படி 3 பேரின் நிலவரம் மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என கூறப்படுகிறது. தனலட்சுமி,
வாசு, தற்போது உயிரிழந்தவர்கள் யார் என்பது குறித்தான விவரம் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? அவர்களின் உறவினர்களுக்கு இது குறித்தான தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? மேலும் கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய அந்த 3 பேரின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
தற்பொழுது வரை இறந்தவர்கள் யார் யார் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்பது தற்பொழுது வரை தெரியவில்லை. காவல்துறையினர் முடிந்தவரையும் போராடி அவரவர்கள் அவரவர் வீட்டிற்கு செல்லுங்கள், வீட்டிற்கு சென்று தொலைக்காட்சியில் கண்டு உங்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்துங்கள், இந்த மாதிரி இடத்தில் வந்து நீங்கள் தங்களது உயிரை இழக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தி அங்கே இருந்து செல்ல கூறுகின்றனர். ஆனாலும் அவரது காவல்துறையினர் பேச்சை சற்றும் பொருட்படுத்தாமல் ரசிகர்கள் கூட்டமானது தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தற்பொழுது மழையிலும் அவர்கள் தொடர்ந்து அங்கிருந்து போக மறுக்கின்றனர். தனலட்சுமி.
வரை 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுபோல தற்போது அங்க காவல்துறை சார்பிலிருந்து இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ஏதேனும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? தற்போதைய கள நிலவரம் அந்த சின்னசாமி மைதானத்தில் எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக குறிப்பாக சொல்ல போனால் தற்போது வரை 19 பேர் சிவாஜி நகர் போரிங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. அதனால் இறப்பின் எண்ணிக்கை அதிகமாக கூட அதிக வாய்ப்பு இருக்கிறது. தற்போது காவல்துறையினர் அங்கு இருக்கும் கூட்டத்தில் கத்தும் போது யாருக்கு அடிபட்டிருக்கிறது, யாரு நன்றாக இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. அந்த அளவிற்கு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற ரசிகர்கள் தன்னையும் மீறி அதாவது கூச்சலிட்டு கத்துவதால் அங்கு என்ன ஏது நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இதனால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகமாக கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.
18 வருடங்களுக்கு பிறகு இவர்கள் இந்த கோப்பையை வென்றிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில இந்த வரவேற்பு நிகழ்ச்சியானது முன்கூட்டியே இது நடைபெறும் என திட்டமிட்டபடி நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில முன்னேற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருந்தால் அந்த பலி எண்ணிக்கை குறைந்திருக்க கூடுமா? தற்போது பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூட பட்சத்துல இந்த வரவேற்பு ஆர்சிபி ரசிகர்களுக்கான இந்த வரவேற்பானது நிறுத்தப்பட வாய்ப்பு எதுவும் இருக்கிறதா?
கண்டிப்பாக அதாவது சொல்ல போனால் இவர்கள் வருகின்ற அனைத்து மக்களும் தற்போது நடைபெற்றிருக்கின்ற அரசாங்கத்தையே குறை சொல்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த 18வது வருட கப்பையை ஜெயித்து இன்னும் 24 மணி நேரம் சரியாக ஆகவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஓப்பன் வேலியில் இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்தினால் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாது என்பது அரசாங்கத்திற்கு தெரியாதா என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே போல சின்னசாமி மைதானத்தை பொறுத்தவரையில் 35,000 முதல் 40,000 நபர்கள் மட்டுமே இருக்கையில் அமரப்படும். அதாவது கூடுதலாக ஒரு 500 1000 இருந்தால் பரவாயில்லை. இது இரட்டை மடங்காக அதிகரித்து கூட்ட நெரிசல் அதிகமானதால் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறியும் மற்றும் அவர்கள் இடுபாடுகளில் சிக்கியும் தற்போது உயிரிழந்து இருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சிலர் கூறுகையில் இந்த கப்பை இவர்கள் ஜெயிக்காமலே இருந்திருக்கலாம், இத்தனை உயிர்கள் போய்விட்டது என்று அங்கே பார்க்கும், அதாவது சொல்ல போனால் அங்கே அழுகின்ற காட்சிகள் காண்போரை மெய்சிலிருக்க வைக்கிறது. 18 வருடம் கழித்து இந்த கப்பை அடித்து இத்தனை உயிர்களை பலி வாங்கி கொண்டது மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. தனலட்சுமி.
வாசு, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து எமது செய்தியாளர் அலெக்சாண்டர் இணைப்பில் இருக்கிற அவரிடம் பேசலாம். வணக்கம் அலெக்சாண்டர். தற்போது பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணியை வரவேற்பதற்காக அங்கு திரண்டிருக்கக்கூடிய மக்களில் 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்த சூழ்நிலையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததுதான் இதற்கு காரணமா என்பது குறித்து பல கேள்விகள் முன்னெடுக்கப்படுகிறது. கூடுதல் விவரம் என்ன?
நிச்சயமாக அதாவது ஆர்சிபியை வரவேற்பதற்காக திரண்ட ரசிகர்களுடைய கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணம் 18 வருடங்களுக்கு பிறகு அந்த அணியானது கோப்பையை தட்டி சென்றது. அந்த பகுதியில் எந்த ஒரு ஏற்பாடுகளும், அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏற்பாடுகள் எதுவும் செய்யாததே அதற்கு முக்கிய காரணமாகவும் இருக்கிறது. ஏற்கனவே காவலர்கள் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாலும் கூட்டமானது தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாக இருந்தது. சரியாக மதியத்திலிருந்தே கூட்டங்கள், அதாவது காலை முதலே காத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏற்கனவே ஆர்சிபி வின் பண்ணுமா என்ற ஒரு சூழ்நிலையில் ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த அணி வெற்றி பெற்ற உடனே அந்த அணியினுடைய வீரர்கள் வருபவர்களை பார்ப்பதற்காகவும் அவர்களை வாழ்த்துவதற்காகவும் அந்த பகுதியில் அதிக அளவிலான மக்கள் கூடியதன் காரணமாக காவல்துறையினரும் அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த மூச்சு திணறலின் காரணமாக 11 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு பெண் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் மற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர்களில் இன்னும் ஒரு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது வரை அங்கு அந்த காவல்துறையினர் அந்த பாதுகாப்பு நடவடிக்கை மற்றும் அவர்களை வந்து மருத்துவமனையில் சேர்க்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள், அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை வழி அனுப்பக்கூடிய அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்டேடியத்துக்குள்ளேயும் வெளியேயும் திரும்பிய பக்கமெல்லாம் மக்களுடைய கூட்டமானது காணப்படுவதால் அங்கு காவல்துறையினர் என்ன செய்வது என்று சுற்றி ஒரு திகைக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிந்தது. மைதானத்தை சுற்றி உள்ள உயர் மரங்களிலும் கிளைகளிலும் கூட ரசிகர்கள் அமர்ந்து அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அங்கு பார்க்கப்பட்டது. இந்த பாராட்டு விழாவில் முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் ஆளுநர் உள்ளிட்டோர் பங்கேற்பார்கள் என்ற அந்த சூழ்நிலையில் தற்போது இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருப்பதற்காக துணை முதல்வர் டி.கே அவர்கள் வந்து வருத்தம் தெரிவித்திருக்கிறார். மன்னிப்பு கோரி உயிரிழப்புக்கு முக்கிய காரணம் கட்டுக்கடங்காத கூட்டம், இதற்கு தான் மன்னிப்பு கோருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கூட்ட நெரிசலில் சின்னசாமி மைதானம் நிரம்பி வழிவதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் சேவையும் தற்போது தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஆர்சிபியுடைய கொண்டாட்டமானது தற்போது சோகத்தில் முடிந்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆர்சிபியோட கொண்டாட்டம் 18 வருடங்களுக்கு பிறகு கோப்பை அடித்த அந்த சூழ்நிலையில் மக்கள் நேற்று இரவு முதலே உற்சாகத்தின் மிகுதியில் காணப்பட்டார்கள். நேற்று இரவிலிருந்தே பெங்களூர் பகுதியில் ஆங்காங்கே பட்டாசுகள் வெடித்து தங்களுடைய மகிழ்ச்சியை ரசிகர்கள் கொண்டாடி வந்தக்கூடிய இந்த சூழ்நிலையில தற்போது அந்த பகுதியில ரசிகர்களை வாழ்த்தவும் வீரர்களை வாழ்த்தவும் அந்த பகுதியில் குவிந்த ரசிகர்கள் மத்தியில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பது அது பெரும் சோகத்தை.
அலெக்சாண்டர், ஆர்சிபி நேற்று கோப்பையை வென்ற பிறகு இன்று இது திட்டமிட்டபடி இந்த நிகழ்வானது நடைபெறும் என முன்கூட்டியே தெரிந்த சூழ்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏதேனும் முன்கூட்டியே பண்ணியிருந்தால் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்க முடியாது என்பது பல்வேறு கேள்விகளாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில கொஞ்சம் பின்தங்கியதாகவே பார்க்கலாம். அது
நிச்சயமா. ஆனா ஏற்கனவே அறிவித்த அடிப்படையிலே அந்த பகுதியில மக்கள் கூடுவார்கள் என்பது ஏற்கனவே தெரிந்த ஒரு நிலையில பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்ட காவலர்கள் இன்னும் கூடுதலான காவலர்களை ஈடுபடுத்தியிருக்கலாம் என்பது இங்க ஒரு அதாவது சமூக ஆர்வலருடைய பதிலாக இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே ரசிகர்களுடைய அவர்கள் எதிர்பார்த்த ரசிகர்களுடைய கூட்டத்தை விட அளவுக்கு அதிகமாக கட்டுக்கடங்காத ரசிகர்கள் அதிக அளவில் அங்கு கூடியதே இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நேற்று இரவு முதலே பெங்களூரு விடிய விடிய அவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்போது இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி, பாராட்டக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுவது என்பது அந்த பகுதியில இன்னும் அதிகமான கூடுதல் காவலர்களையும் பாதுகாப்பு பணிகளையும் வேறு செய்திருக்கலாம் என்பது சமூக ஆர்வலருடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் ஒரு ஆவலாகவும் இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு வழங்கியமைக்கு நன்றி அலெக்சாண்டர். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி ரசிகர்களை வரவேற்பதற்காக பொதுமக்கள் திரண்டிருந்த நிலையில் அந்த பொதுமக்களில் 11 பேர், ஒரு பெண் உட்பட 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றனர். இதற்கு காவல்துறையின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சற்று குறைவாக இருந்தது இதற்கு காரணம் என பல்வேறு தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு பெண் உட்பட 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் 3 பேர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி ரசிகர்களை வரவேற்பதற்காக கூட்டம் கூடிய நிலையில் தற்பொழுது அதில் 11 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றனர். பொதுமக்களின் உயிரிழப்புகளுக்கு கர்நாடக மாநில அரசே காரணம் என பாஜக குற்றச்சாட்டு ஒன்றையும் முன்வைத்திருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மேலும் 3 பேர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் 19 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. நேற்று ஆர்சிபி கோப்பையை வென்ற நிலையில் இன்று பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் அவர்களை வரவேற்பதற்காக பொதுமக்கள், ரசிகர்கள் திரண்டிருந்த நிலையில் அவர்களில் கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஒரு பெண் உட்பட 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. 19 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர்.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், தற்பொழுது பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி ரசிகர்களை வரவேற்பதற்காக திரண்டிருந்த பொதுமக்களில் 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதற்கு காவல்துறையின் சற்று கவனக்குறைவு காரணம் என சொல்லப்படலாமா? அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
இல்ல, கண்டிப்பா அது வந்து ஒரு கவனக்குறைவு, நம்ம அதையும் வந்து கருத்துல எடுத்துக்கணும். அதே நேரத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரே நாள் நேற்று இரவு ஒரு குதூகலம், ஒரு கொண்டாட்டம் இருந்த அந்த பெங்களூரு மாநகரமே இன்னைக்கு வந்து சோகத்துல மூழ்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்றதையும் நம்ம பார்க்கணும். ப்ரீ பிளான் ப்ரீ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்கு. இன்னைக்கு இன்ஃபேக்ட் ஓப்பன் பஸ்ல ஓப்பன் ஜீப்ல நம்ம எடுத்துட்டு வர போறோம் கப்பன்ற விஷயத்த வேண்டாம், இங்க வந்து கூட்ட நெரிசல் இருக்கும், இங்க டிராபிக் பிரச்சனை இருக்கும்னு பல திட்டங்களை போட்டவங்க இவ்வளவு பெரிய கிரௌட் இங்க வரும், நம்ம அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு கோட்டை விட்டது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாவும் வேதனையாவும் இருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் கொண்டாடிய மனநிலையில ஒரு சந்தோஷ மனநிலையில இருந்த இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்கன்றது வருத்தமா இருக்கு. இது முதல்ல இருந்தே சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஆர்சிபி ஃபேன்ஸை பொறுத்த மட்டும் நம்ம பல விதங்கள்ல பல தருணங்களை நம்ம அவங்கள வந்து நிறைய சத்தமா பண்றாங்க, சிஎஸ்கே வைத்து பண்றாங்கன்னு சொன்னாலும் விடாப்பிடியா அவங்க அணியை தாங்கி பிடிச்சி அது கூடிய இருந்து வெற்றி பெற்ற தருணத்துல கொண்டாடி மகிழ்ந்த இந்த 14 பேர் இறந்திருக்காங்க. இன்னும் நமக்கு தெரியல, நிறைய பேர் இன்ஜர்டு, ஸ்டில் மெனி ஆர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு விளையாட்டு ஒரு விபரீதத்துல முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் கஷ்டமா இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம பார்த்தோம் எவ்வளவு அரேஞ்ச் பண்ணணும், பிளான் பண்ணணும். Because India T20 கோப்பை ஜெயிச்சுட்டு வந்த அப்போ பாம்பேல இதை விட ஒரு பெரிய ப்ரொசஷன் பரேட் வச்சாங்க, நீட்லி ஆர்கனைஸ், எந்த சிக்கலும் இல்ல, ஓப்பன் ஜீப்ல அவங்க ஓப்பன் பஸ்ல வந்தாங்க. இங்க நம்ம தவறிட்டாங்களா, எங்க கோட்டை விட்டாங்கன்றதை கண்டிப்பா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. வெற்றி பெற்ற ரசிகர்கள் இந்த வீரர்கள் மனநிலை நினைச்சு பாருங்க. நேற்று வரைக்கும் சந்தோஷம், இன்று மதியம் வரைக்கும் சந்தோஷம், சொந்த மண்ணுல காலெடுத்துக்கும் போது இந்த மாதிரியான நிகழ்வுனா அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் மறுபடியும் அவங்க they have to sit on the drawing board. இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு அலோவ் பண்ணணும், எவ்வளவு பண்ணக்கூடாதுன்றதையும் பேச வேண்டிய அவசியம். கிரிக்கெட் அது நீங்க கேட்க வேணா, it draws thousands of people on stage. 18 வருட காத்திருப்புக்கு அப்புறம் ஜெயிச்ச கோப்பைன்னும் போது ஆர்வத்துல அத்தனை பேரும் ஒரு இடத்துல குழும்புறாங்கன்னும் போது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா இருந்திருக்கு. ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. நேற்று வரைக்கும் கொண்டாடிய மனநிலையில இருந்தா நம்ம இன்னைக்கு சோகத்தை பேசிட்டு இருக்கோம் நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. ஐபிஎல் பின்னுக்கு தள்ளப்பட்டது, இந்த இழப்புகள் முன்னுக்கு இருக்கு. Of course authorities have to sit down, blame game யாருன்றதை ஒத்துக்கணும். இதற்கான வழிமுறைகள் அடுத்த முறை இந்த மாதிரியான சிக்கல்கள் நடக்காம பாத்துக்கணும். ஏன்னா ஒரு வேர்ல்ட்ஸ் பிரீமியர் போட்டி நடந்து அது முடிஞ்சது நடந்துக்கணும், அது இந்தியாவுக்கே தலைகுனான ஒரு விஷயம் வந்து நம்ம இதை பார்க்கணும். ரொம்ப வருத்தம் தரக்கூடிய செய்தியா இருக்குமா.
பரத், இப்ப பார்த்தோம்னா இந்த கூட்டமானது இது எதிர்பார்க்கப்பட்ட கூட்டம் தானா, அல்லது எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம் கூடியதால் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, நீங்க எதிர்பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், நேற்று இரவு நடந்த கொண்டாட்டங்கள், நேற்று இரவு முழுவதும் யாருமே வீட்டுக்கெல்லாம் போகல, பட்டாசு வெடிச்சு இனிப்புகள் பரிமாறி கிட்டத்தட்ட அந்த டிராபிக் பிளாக் ஆகி லேசான தடியடி நடக்கக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இந்த மனநிலை அப்படின்றது நீங்க நிச்சயமா இந்த கிரௌட் வந்திருக்கும், வரும்ன்றத அந்த அதிகாரிகள் கண்டிப்பா அதை கணிச்சிருக்கணும். ஏன்னா இங்க மட்டும் இல்லை, இது நம்ம இங்கிலீஷ் ஃபுட்பால் லீக்ஸ்ல பார்த்திருக்கோம், இந்த மாதிரியான இழப்புகள், இந்த மாதிரியான நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கு. அவ்வளவு பிளான் பண்ணி அவ்வளவு வச்சாலும். ஸோ நான் மறுபடியும் சொல்றது என்னன்னா, ஒரு பெங்களூர் மாதிரி ஒரு சோக்குடு சிட்டி, அந்த ஊர்ல நீங்க வந்து வண்டி ஓட்டிட்டு போனா டிராபிக்ல குறைந்தது 3 மணி நேரம் மாட்டக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய அந்த சோக்குடு சிட்டில ஒரு ஸ்டேடியம்குள்ள இத்தனை பேர் வராங்க, அது நேரோ லேன்ஸ் மூலமா வராங்கன்னா கண்டிப்பா அவங்க பிளான் பண்ணிருக்கணும். நிச்சயமா இந்த கூட்டம் அதிகரிக்கும் போக போக. ஏன்னா அவங்க, நான் மறுபடியும் சொல்றேன், 18 வருட காத்திருப்பு, ஆதர்ச நாயகர்கள் எல்லாம் ஒன்னா வராங்க. அதாவது AB de Villiers, Chris Gayle, Virat கோலின்னும் போது அதை காணுவதற்கான ஒரு ஆர்வம் நிச்சயமா ரசிகர்கள் மத்தியில இருக்கும். அது இவங்க கணிக்க தவறிட்டாங்களோன்ற வருத்தமும் இருக்கு. நேற்று ஜெயிச்சோம், இன்னைக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த 8 மணி நேரம் 10 மணி நேரத்துல இவங்க என்ன ஏற்பாடுகள் பண்ணிருப்பாங்கன்றது நமக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது ஒரு நிகழ்வு, ஒரு மாதத்துக்கு முன்னதாக பிளான் பண்ணிருக்கோம்னு சொன்னா அது வேறு. நேரமும் கம்மி, இந்த குறிப்பிட்ட நேரத்துல இது தேவையா, இல்ல இரண்டு ஒரு நாள் எடுத்துக்கிட்டு நாளைக்கு கூட அதை நம்ம வச்சிருக்கலாமா வெற்றி பரேடு என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கு. ஆக வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வா இதை நான் பாக்குறேன்.
இணைப்பில் வந்து விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பரத். தொடர்ந்து எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் ஜீவபாரதி. தற்போது பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி ரசிகர்களை வரவேற்பதற்காக திரண்டிருந்த கூட்டத்தில் 11 பேர், ஒரு பெண் உட்பட 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்த சூழ்நிலையில தற்போது இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
குறிப்பிட்டு நேற்றைய தினம் நடந்து முடிந்த அந்த ஐபிஎல்னுடைய இறுதிப் போட்டியில் ஆர்சிபி, அதாவது பெங்களூர் அணி வந்து மிக முக்கியமான வெற்றியை வந்து 18 ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாகவே வந்து இன்று காலை முதலே நேரடியாக குஜராத்திலிருந்து பெங்களூருக்கு வரக்கூடிய அந்த அணி வீரர்களை வந்து வரவேற்பு, அதே போல விதான் சௌதா அவருடைய அசம்பிளி சட்டசபையில வந்து அந்த சட்டசபை செயலகத்துல வந்து மிக முக்கியமான நிகழ்வு, அதன் பிறகு சின்னசாமி ஸ்டேடியத்துல வந்து நிகழ்வு அப்படின்ட்டு காலை முதலே அந்த அறிவிப்புகள் எல்லாமே வந்து பார்க்க முடிந்தது. இருந்த போதிலும் கூட பெங்களூர் மாநகரத்துல ஒரு டிராபிக் அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கான டிராபிக் வந்து மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகப்படியா வரக்கூடிய ஒரு காரணத்தினால அந்த ஓப்பன் அந்த ஒரு ரேலியை வந்து நாங்க வந்து கேன்சல் பண்றோம் அப்படிங்கிற அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக விதான் சௌதாவுக்கு வெளியே வந்து பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து அங்க கூடியிருந்து அவர்களுக்கான வரவேற்பு வந்து அளித்திருந்தாங்க. அங்கிருந்து நேரடியாக சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு போகும்போது அங்க குறிப்பிட்ட அந்த நேரத்துல ரசிகர்கள் அங்கிருந்த கூடியிருந்த ரசிகர்கள் வந்து ஒட்டுமொத்தமா ஒரே இடத்துல ஒரே சமயத்துல வந்து கூடக்கூடிய நிலையில தான் இத்தகைய ஒரு கூட்ட நெரிசல் சம்பவமானது வந்து நடந்திருக்கு. இந்த கூட்ட நெரிசலை வந்து தவிர்க்கக்கூடிய விதமாக போலீசார் ஒரு பக்கம் தடியடி நடத்தியிருந்தாலும் கூட அதையும் மீறி கடுமையான ஒரு கூட்ட நெரிசலானது வந்து நடந்திருக்கு. குறிப்பிட்டு social media சமூக வலைதளங்கள்ல வந்து ஃப்ரீ என்ட்ரி பாஸ் அப்படின்னு சொல்லி ஆர்சிபியினுடைய twitter பேஜ்லேயே வந்து அந்த ஒரு மிக முக்கியமான பதிவுகள்லாம் வந்து போடப்பட்டிருந்துச்சு. அதுவும் வந்து ஒரு பக்கம் அதிகப்படியான கூட்டம் கூடுறதுக்கான ஒரு காரணமாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு புறம் மழை வந்து தொடர்ச்சியாக விட்டு விட்டு பெய்யக்கூடிய நிலையில இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக கனமழை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். அதுவும் வந்து இந்த கூட்ட நெரிசலுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு.
இதுல வந்து இது வந்து அரசு முடிவு செய்து அரசு வந்து ஏற்பாடு செய்து நடத்தப்படக்கூடிய ஒரு விழா அப்படிங்கும்போது நேரடியாகவே இது மாநில அரசின் மீதான ஒரு குற்றச்சாட்டாகத்தான் வரும். தொடர்ச்சியாக காலை முதலே கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வந்து அந்த சட்டசபைக்குள்ள இருந்தாலும் கூட துணை முதலமைச்சர் DK Sivakumar தான் இந்த ஏற்பாடுகளை வந்து செய்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் இந்த 11 பேர் வரைக்கும் தற்போது இறந்திருப்பதாக அவர்கிட்ட செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எதிர்பாராத அளவுக்கான ரசிகர்கள், அதிகப்படியான ரசிகர்கள் வந்து கூடியதே வந்து இந்த பாதிப்பு காரணம். கட்டுக்கடங்காத கூட்டங்கள் தான் இத்தகைய ஒரு உயிரிழப்புக்கான காரணமா மாறி இருக்கு. அதற்கான தன்னுடைய மன்னிப்பை வந்து கூறுவதாக துணை முதலமைச்சர் DK Sivakumar வந்து அறிவிச்சிருக்காரு. அதே போல இந்த உயிரிழப்புகள் ஒரு பக்கம் நடக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த நிகழ்ச்சியானது வந்து தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய அந்த காட்சிகள் நம்மளால பார்க்க முடிகிறது. ரொம்பவே வந்து ஒரு சிக்கலான பகுதியாக அந்த பெங்களூர் மாநகர பகுதிக்குள்ள வந்து இத்தனை ஆயிரம் ரசிகர்கள் ஒரே இடத்துல குழுமக்கூடிய நிகழ்வானது வந்து இத்தகைய ஒரு சிக்கல்ல வந்து முடிஞ்சிருக்கு. சின்னசாமி ஸ்டேடியத்துல தொடர்ச்சியாக IPL போட்டிகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அது வந்து குறிப்பிட்ட டிக்கெட்டுகள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் மட்டும் அனுமதிப்பாங்க. அப்போது எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. இது வந்து ஃப்ரீ பாசஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது எளிமையாகவே முந்தி அடித்து கொண்டு அந்த கூட்டத்திற்குள்ள வரணும், ஆர்சிபி வீரர்களை வந்து நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு, அதுவும் IPL cup ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கும்போது எப்படி எதுவும் உள்ளே வந்து அவர்களை சந்திக்க வேணுங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய இயல்பாகவே மக்களுடைய ஒரு தாட்டா இருக்கும். அதன் தொடர்ச்சியாக மக்கள் அந்த கூட்டத்தையும் மீறி அந்த ஸ்டேடியத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரே எண்ணமா இருந்திருக்கும். இதன் காரணமாக ஒரே நேரத்துல அதிகப்படியான மக்கள் உள்ளே செல்லக்கூடிய நிலையில இந்த ஒரு மிக முக்கியமான கூட்ட நெரிசலானது வந்து ஏற்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாக தற்போது வரைக்கும் 11 பேர் வந்து உயிரிழந்திருப்பதாகவும் 50க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாக செய்திகள் வந்து வந்திருக்கு. இன்னுமே வந்து போக போக அதிகப்படியான பாதிப்பில் இருக்கிறதுக்கான சூழல் இருக்கும் அப்படிங்கிறது தான் தற்போது வரைக்குமே வந்து அங்கிருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. கடந்த காலங்கள்ல இதே போன்ற பல நிகழ்வுகள், பல கூட்ட நெரிசல்கள் வந்து நம்மளும் பார்த்திருக்கோம். நம்ம சென்னையில கூட அந்த ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த நிகழ்ச்சியின் போது எத்தகைய ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தது பார்த்தோம். ஒரு மாஸ் கேதரிங் நடக்கும்போது அதை தடுக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோ யுக்திகளோ வந்து இது வரைக்குமே வந்து யாரிடமே வந்து இல்லை அப்படிங்கிறத அதை எப்படி கண்காணிக்கணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறி இருக்குது. அதுதான் தற்போதைய இந்த நிகழ்ச்சியில வந்து எதிரொலிச்சிருக்கு.
இணைப்பில் வந்து விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜீவபாரதி.